அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இன்று அன்னையாம் திருச்சபை கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. நம்முடைய அன்னை மரியாள் நமக்கு எந்நாளும் பரிந்து பேசி நம்முடைய சோதனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றிலுமிருந்து நமக்கு உதவியை பெற்றுத் தருபவள். சோதனைகளில் வெற்றி கொள்ள நம்மோடு பேருபகாரியாக நிற்பவள். அந்த அன்னையை, நமக்கு உதவி செய்கின்ற அந்த அன்னையை சகாய அன்னையாக திருச்சபை இன்று போற்றி புகழ்ந்து அவளை கொண்டாடி மகிழ்கின்றது. இந்த நன்னாளில் இதே ஒரு சகாய அன்னையினுடைய திருவிழாவில் சகாய அன்னை எனக்கு செய்த ஒரு புதுமையை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். மூன்று வருடங்களுக்கு முன்பு இதே போன்ற ஒரு மே மாதத்தில் சகாய அன்னையினுடைய திருவிழா மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்று காலை பதினோரு மணி அளவில் என்னுடைய வீட்டில் நான் வந்து சமையல் செய்து கொண்டிருந்தேன். நான் வந்து சகாய அன்னையினுடைய மிகப்பெரிய பக்தன். ஒவ்வொரு மாதமும் இருபத்தி நான்காம் தேதி பிராட்வேல இருக்கக்கூடிய சகாய அன்னையினுடைய திருத்தலத்துக்கு நான் செல்வேன். ஸோ அன்றைய நாள் வந்து நான் காலையில் வந்து உணவு சமைத்து கொண்டிருந்தேன். அப்போ நான் வந்து குக்கரில் வந்து உணவு வந்து செஞ்சிட்டு இருந்தேன். அப்போ நான் குக்கரில் எல்லாமே செஞ்சுட்டு குக்கரை வந்து மூடி விசில் போட்டுட்டு அடுப்பு மேலே வச்சுட்டு கிச்சனில் பக்கத்தில் இருந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு யோசனை வருது. இன்றைக்கி சகாய மாதாவோட திருவிழாவாச்சே, நம்ம சகாய மாதாவோட பாடலை வந்து போடலாம். அப்போ வந்து என்னோடய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருக்கும். ஸோ அதில் வந்து சகாய மாதா பாடலை போடலான்னு சொல்லிட்டு நான் கிச்சன்லேருந்து வெளியே வந்து ஒரு முப்பது செகண்ட் தான் இருக்கும். நான் வெளியே வந்து சகாய மாதாவோட பாடலை போடுறேன். அந்த பாடல் ஆரம்பித்த அடுத்த நொடியிலேயே பார்த்தீங்கன்னா அந்த குக்கர் வந்து வெடித்து செதறிடுச்சு. எனக்கு ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த நேரம் நான் அப்படியே ஷாக் ஆகி நின்று போனேன். அப்போது அந்த குக்கர் வெடிக்கிற அந்த நேரத்தில் நான் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன்னா எனக்கு என்ன ஆயிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக இது வரைக்கும் யூகிக்கவே முடியலை. அந்த நேரத்தில் எனக்கு ஏன் சகாய மாதா பாடலை போடணும்னு எனக்கு ஏன் தோணுச்சுன்னு தெரியல. ஸோ அப்போ தான் நான் உணர்ந்தேன், மாதா வந்து இந்த ஒரு ஆபத்து நடக்குதுன்னு தெரிஞ்சு அந்த இடத்துல இருந்து என்னை தள்ளி என்னை காப்பாற்றிருக்காங்க. இது வந்து ஒரு சாதாரண விஷயமா இருந்தாலும் அன்றைய நாளில் இது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து அன்னை மரியாள் சகாயத்தாய் என்னை காப்பாற்றுனாங்கன்னு தான் நான் வந்து எல்லாருக்குமே இதை ஒரு சாட்சியாக இந்த நாளில் உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். எனவே நீங்களும் அன்னை மரியாளிடம் அதிகமாக ஜெபியுங்க, அன்னை மரியாளை அன்பு செய்யுங்க. அவள் நமக்காக பரிந்து பேசுகின்ற, நமக்காக எந்த நாளுமே நம்ம என்ன உதவி கேட்டாலுமே நமக்கு பெற்றுத்தருகிற ஒரு அற்புத கொடையாக இறைவனால் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த தாய். புனித தொன்போஸ்கோ சொல்வாரு, சகாய அன்னையிடம் பக்தி கொள்ளுங்கள், புதுமைகளை காண்பீர்கள் அப்படின்னு புனித தொன்போஸ்கோ சொல்வார். எனவே நாமும் அன்னை மரியாள் மீது, சகாய அன்னையின் மீது விசேஷ நம்பிக்கை கொண்டு அவளிடம் ஜெபிப்போம். நம்ம எல்லா ஆபத்திலும் இருந்து சகாய அன்னை நிச்சயம் காப்பாற்றுவாள். என்னை காப்பாற்றிய அந்த சகாய மாதாவினுடைய பாடலை நான் இப்போ வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களும் இந்த பாடலை கேட்டு அன்னை மரியாளை புகழுங்க, அவளுடைய அருளையும் ஆசிரையும் பெற்றுக்கொள்ளுங்க. அனைவருக்கும் கிறிஸ்தவர்களின் சகாய அன்னை திருவிழா நல்வாழ்த்துக்கள்.
சகாயத்தாயே மரியே, உம்மில் சகலமும் தேடிய.